சலபல சலபல ஜல்ஸ்
யா ஓ யா ஆ ஓ ஆ யா ஓ யா ஓ யா ஓ யா ஓ யா ஓ.
சலபல சலபல ஜல்ஸ் சலபல சலபல ஜல்ஸ். ஹலோ போடுறா. ஆஹா,
சால நல்ல கடந்து வாடி புள்ள பண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள ஓடி போவோம் புதுக்கோட்டை.
சால சால நல்லா கடந்து வாடி புள்ளு.
கொடுத்தேன் புருஷன் கொடுத்து வச்சவன் நம்ம அத்தை குளிக்க வந்தவன்.
ஏன் ஏங்க அப்படி சொல்றீங்க?
உனக்கு இழைச்சாலே ஈடு கொடுக்க முடியாதுதா,
இழைச்சாலே எதுக்கு ஈடு கொடுக்க முடியாது?
நீ திங்கிற தீனிக்கிட்டேன்.
ஏய் என்ன பண்ணி வாங்கி கொடுத்த மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏ நான் பிள்ளை பூச்சி, உனக்கு அட்டை பூச்சி தான் சரியா வரும்.
ஏன் அட்டைப்பூச்சியா? உள்ள பூச்சி வேறு அட்டைப்பூச்சி.
வாடா வாடா என் தங்கம், சும்மா வா. எதுக்கு 10 300 சேர்த்து தராமையா போயிடுவேன். கொஞ்சம் குனிகிறியாத்தா, செருப்படுத்தி என் தலையில் அடிச்சுக்கிறேன்.
எதுக்கே குடி? ஏன் அடிச்சுக்கிற?
உலகத்திலே பொம்பளைக்கு தானத்தப்பா மரியாதை, ஆம்பளை என்னத்தான் மரியாதை.
என்ன வருங்காலத்துல போற போக்குல நீங்க தான் பொம்பளை வேஷம் போட்டு நடிக்கிற மாதிரி வரப்போகுது.
ரொம்ப கஷ்டமுத்தான்.
சேரமந்தேன்.
பஸ்ஸில் போய் ஆம்பளைக்கு ஆம்பளை இடம் தர மாட்டேன், எதிர்த்து சட்டையை பிடிக்கிறேன். இதே ஒரு பொம்பளை பிள்ளை எக்ஸ்கூஸ்மி சொன்னோம்னா சீட்டை முதக்கன்னு கழட்டி கொண்டு வெளியே வச்சிடுறேன்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
இதுலேருந்து உனக்கு கப்ளிங்கன்னு தெரியுது.
என்னையா சொல்ற?
இந்த மாதிரி பூரா வந்து அதுக்கு தான் திருறாங்க. வாமப்பிள்ளை திருறேன், வெறும் சீமக்கருவு தூராத்தேன் தெரியுது, செவரொட்டியை காணாம.
எந்த சவரொட்டி
10வது படிக்கிறான், 4 பிள்ளைய கூட்டு போனான். ஏன்டா செம்பரியாடு வாரத்துக்கா போனேன் மயிறு. டேய் கூட்டு போய் ராமேஸ்வரம் மண்ணள்ளி செமக்க விட்டுருப்பாரு.
கூட்டு போய் என்ன பண்ணாரு? ஏங்க?
ஏம்மா அவன் என்ன லோடு மேனு வேலைக்கா போகிறேன், அவன் கருவாடு காய போட கூட்டு போயிருப்பேன் முட்டை. என் தம்பி தான் லூசி போயிடுவேன்.
ஓ
ஏன்னா ஜவுளி கடையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளை இருந்தால் தான் நம்ம வயலுக்கு வார வாரம் சட்டியை மாற்றுறேன்.
ஏன் இல்லைன்னா
இல்லைன்னா கோமணத்தோட ஓட்ட ஓட்டையாக இருக்கும், 1000 கண்ணு பானை மாதிரியே தெரிவேன்.
எது மாத்தினாலும் அதை மட்டும் மாற்ற மாட்டீங்க, அப்படித்தானே?
எதுக்காக பொம்பளை பிள்ளைன்றேன்?
எதுக்காக
பெண்கள் சொன்னால் ஆம்பளை எல்லாருமே கேட்பான்.
கேட்கணும்.
ஏன்னா தாயினுடைய மனமும் பண்பாடும் கொண்டது தாய்மார்கள் தான். நான் இவ்வளோ பெருமையாக சொல்கிறேன். இப்போ உன் வர்க்கம் பூரா என்னத்தா அப்படி பெப்பிக்கால் மாதிரி எரியிருச்சே.
ஏத்தா கை தட்டுங்கத்தா, எல்லாம் பொறுமை பொக்கிஷ பொம்பளை நம்ம தானே. கை தட்டுங்கத்தா வேகமா. ஏத்தா நானும் பக்கம் வந்த மாதிரியே உட்காந்துருக்கிய? தட்டுங்கத்தா.
அப்புறம் எல்லாருமே 100 நாள் அட்டவதி வந்தோம் பிள்ளைகளா.
ரைட்டு விடு.
ஆனால் என்ன சொன்னாலும் அதை மறுக்காமல் செய்யக்கூடிய ஒரே ஒரு வீர சீவராசினா ஆம்பளை.
பொம்பளை மட்டும்தான்.
அடியை மொத்தம் இளங்குடி அந்த ஆம்பளை ஆம்பளை கமான்.
எதுக்கு நீ ஆம்பளையே சொல்ற? பொம்பளை நாங்க என்ன பண்ண என்ன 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 செய்ய முடியும்?
என் தம்பியெல்லாம் என்ன சொன்னாலும் செய்வேன். காலத்துக்குங்கடா.
காலை தூக்கணுமா?
ஆறு சட்டியை கழட்டி பரப்பி போடுங்கடா.
ஏ ஏ ஏய் எங்க வர்க்கமும் அதே மாதிரி செய்யும். ஏத்தா எல்லாம் குழவை போடுங்க பாப்போம்.
ஏய் பூரா மொட்டனாக்கு
ஆம்பளை எல்லாம் அமைதியா இருங்க, பொம்பளை ஆளுங்க மட்டும் குழவை போடுங்க பாப்போம். என்ன பொம்பளை ஆளை போட சொன்னா ஆம்பளை அந்த ஆளு பையன் பாருங்க மக்கா
காலையா ஆளு நல்லா அடிக்கிறானடா. ஓ
வாய்க்குள்ள கையை விட்டு வாந்தி எடுத்துட்டு வர போல் இருக்கே.
வாய்க்குள்ள கையை விட்டு கூட பெண்களை தோக்க கூடாதுன்னு நினைச்சான் பாரு. இந்த தமிழனுக்கு MKR கை தட்டுறேன் பார் பார். ஏத்தா
ஏத்தா உங்களுக்காக தானே பேசுறேன். ஏத்தா எல்லாம் இறுகி போய் உட்காந்துருக்கியா?
அது அந்த காலம் கொலை ஓட்டது. இப்ப பொம்பளை ஊரா
யாராவது ஒரு ஆளு குழவை போடுங்க தா, என் மானம் போகுது.
மானம் போச்சுன்னா ஓடி போய் பிடிச்சிட்டு வா.
ஆம்பளை ஆளுக்கு போடுறாங்க, பொம்பளை ஆள் போடுறது
இப்ப ஏன் ஆம்பளை பாரு விசில் அடிச்சிங்க.
போச்சு போச்சு. நம்ம வர்க்கம் இருக்க இருக்க கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஏய் என் அண்ணன் தம்பி மூத்திரத்தை 10 10 பக்கெட்ல வாங்கி குடி.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி. ஏத்தா இப்படி கேட்கறாங்க, நீ சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க கெக்க கெக்கன்னு. உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கா? எங்க நம்ம பொம்பளை வர்க்கம்லாம் சேர்ந்து கை தூக்குங்க பார்க்கலாம்.
ரோச
தூக்குங்கத்தா தூக்குங்கத்தா. அப்பா எனக்கும்
யார் யாரு புருஷன்ட்டு அடி வாங்க நினைக்கிற தூக்கிட்டேரு. ஐயா வீட்டுக்காரன் ஊரை வாட்ச் பண்ணுங்கய்யா.
பாதி ஓட்டு என் பக்கம்,
எந்தெந்த ஏய் பொம்பளை மசுத்த அறுத்தே.
பாதி ஓட்டு என் பக்கமும் இருக்கு.
நான் கெட்ட ரோக்கர் பையன் பூரா எங்க சொந்தக்கார ஊரு ஆம்பளை ஊரா அந்த பொம்பளையில கட்டக்க மாட்டேன் அடிக்கப்பா.
எதுக்கு? ஏன் நீங்க கையை தூக்கும் போது நாங்க தூக்குனா என்னன்னு கேட்கிறேன்.
ஒரு ஒரு டான்ஸுக்காரி பவுடரை போட்டு சொல்றா உடனே கையை தூக்கிடு.
ஏ பப்புனுக்காரன் சொன்ன மட்டும் நீங்க மட்டும் கையை தூக்குறீங்க, ஏன் நான் சொல்லும்போது தூக்குனா என்ன?
இப்ப பாரு என் சிங்கத்தை. சிங்கா எந்திரி ஒரு நிமிஷம், எல்லாரும் எந்திரி. ஆ உக்காரு. போதும் போதும். பாத்தியா சேம்பிள் காட்டவா? இவெல்லாம் பொம்பளை ஏட்டா.
இரியா பாரு, இப்ப பாரு எங்க வர்க்கத்தை. நம்ம வர்க்கம் சேர்ந்து கை தட்டுங்கத்தா பாப்போம். தட்டுங்கதா தட்டுங்கதா தட்டுங்கதா. தோத்து போய் விடக்கூடாது என்னைய.
ஏ ஆம்பளை வளப்பு சேரலப்பா.
ஏ உன புருஷன் வளர்ப்பு சரியில்லைப்பா.
இதுல எல்லாம் உலக்கிட்ட அடிக்கணும் ப்ரோ. அப்பத்தே அதுக்கு திறந்து
அப்பா என்னை காப்பாத்துனீலே தாய்மார்களே.
ஏத்தா உனக்கு உழைச்சி போட்டு உனக்கு கேபிள் காசு கட்டி உனக்கு ஏர் கூலர் பதிச்சு விட்டு உனக்கு குசன் மெத்த ஓட்டு உன்னை அழகு வாக்குற உழைக்கிற ஆம்பளைய விட்டு விட்டு இந்த குந்தாணி சக்காலத்தி மக சொல்றதை கேட்டுட்டு கை தட்டி அப்புறம்
எங்கேயா செய்வனை வைக்கிற கொண்டாந்து? ஏயா ஏ ஏ ஏ வேலைக்கு போயிட்டு வந்த ஆம்பளைக்கு தண்ணி மோண்டு கொடுத்து சாப்பாடு வச்சு காலை அமைக்க விடுறோமே, நாங்க எவ்வளவு பெரிய ஆளு? என்னையா பேசுறா?
காலை அமைக்கி விடு, ஊட இருக்க அந்த கீராடை அமைக்கி விட்டு போ.
அதை என்னைக்கு ஆட்டுக்களை தூக்கி போட்டு கொல்ல போறோம் தெரியல, பாத்துக்கிட்டே இரு.
என்ன இந்த கீராடு வளைஞ்சிருக்குமானே?
ஏன் நீ வேணா கட்டிங் போல எடுத்து நிமித்து விடு, வேணா அவனை கிளச்சிக்கிட்டு பாக்குறியா?
ஏ யார அப்படித்தே இருக்கும்.
ஐயா
மேடையில நெறிஞ்சு முள்ளு,
மேடையில நெறிஞ்சு முள்ளு,
அதுக்கு தான் இதை விரிச்சு வச்சிருக்காங்க. சமக்கால
இந்த ஒரு மேடையில ஆத்தாடி நெறிஞ்ச முள்ளு
இந்த ஊரு மேடையில ஆத்தாடி நெறிஞ்சு முள்ளு.
எடுத்து போட்டு ஆடுறதுக்குள்ள விடிஞ்சு போகும் இந்த புல்லு.
ஆமா இந்த புல்லு
அடி தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
சலபல சலபல ஜல்ஸ்
யா ஓ யா ஆ ஊ ஆ யா ஓ யா ஊ யா ஓ யா ஓ யா ஓ யா ஓ
சலபல சலபல ஜல்ஸ் சலபல சலபல ஜல்ஸ். ஐயோ தலைவா தலைவா சலபல சலபல ஜல்ஸ் ஊ ஆ சலபல சலபல ஜல்ஸ்.
யா ஓ யா ஊ யா ஊ யா ஊ யா
ஆமா, அயல் நாட்டு அதிபர் ட்ரம்மு இவனே தள்ளு கள்ள மிட்டாய் பறைத்து. அம்மா ஏழை, கொஞ்ச நேரத்தில் நாடகத்தை கெடுக்க தெரிஞ்சியாடா? இந்த வெடியை எங்கன வச்சு அந்த புள்ள செவரொட்டி அள்ள தெரிஞ்சாடா?
ஏங்க அதுக்குள்ளயுமா எல்லா வெடியும் வெடிச்சு முடிச்சிருச்சு, எனக்கு சத்தமே கேட்கல.
ஐயோ வெடி வெடி வெடியே எங்க இருக்கடா வெடியே.
பொறுதுனியா பொறுதுனீங்களா பொறுதுனீங்களா?
அடாடா
ஏங்க
வாடா
இல்ல இல்ல இல்ல
வெடி வெடி கடலே இருக்கடா இங்க வெடி கடலே. ஐயோ ஐயோ ஐயோ
தலைவா
ஏங்க ஏங்க இப்ப வெடி வச்சுக்கிறேன், எல்லாம் வெடிச்சிருச்சா? ஏன் காதுல புஷ்ஷுன்னு கூட சத்தம் கேட்கல.
எங்க வெடி வைக்கிறதுக்கு திரிய திருப்பி பார்த்தேன்.
ஆ திருப்பி ஏங்க ஒரு
சலபல சலபல ஜல்ஸ் ஆ ஆ சலபல சலபல ஜல்ஸ் ஊ ஆ ஊ ஆ
யா ஊ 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 யா
தலைவா
காட்டுவாசியலா?
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குன்னே நல்லா இருந்தவங்க கிறு கொண்டு வைத்துறாங்க பாரு.
ஏங்க
ஏழை இவன் என்னமோ பெரிய புருஷலி மாதிரி யா, வா, யா, ஊ. அடே காசு நான் தான் தரணும், எவனும் மசாலா சாமைக்கு வாங்கிக்கிற மாட்டேன். அடியே குந்தாணி மாலை, உனக்கு காசு கொடுக்குற ஓனர்னா அவன் ஒரு ஷாப்பில் வேலை பார்க்குறேன், அவன்கிட்ட போய் கிரிசை தள்ளுறியாடி.
இல்லைங்க, தீபாவளிக்கு தான் வெடி வைப்பாங்க, இவர் வைக்க வரவும் நான் அதை பார்த்தேன், எதுல வைப்பாருன்னு.
ஓ ரங்கு சக்கரை அல்ல போகுது.
வாடா ஒரு ரெட்டு,
அட்ரா ஒரு சோக்கரு.
வாடா ஒரு கிங்கு.
ஜெயா
நல்ல வேளை லூசு முண்டை கண்ணு தெரியாம வேற எதையும் பிடிக்காம விட்டுச்சு.
ஐயோ
அல்ல நான் ஆம்பளை ப்ரோ. ஏ ஜெயா, அவன் போட்ட மூளை பவுத்துற மாத்திரை வேலை செய்யுது.
என்னது? இன்னைக்கு 3 மாத்திரை 3 மாத்திரை இன்னைக்கு. இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
3 மாத்திரை போட்டு எதுக்கு பிரயோஜனம்? எதுக்கு போட்டீங்க?
இதுக்கு
என்னது என்னங்க சொல்றாரு அவரு?
உடையில கல்பறைக்கு
உங்களை தானே கேட்கிறேன், உங்களை தானே கேட்கிறேன், சொல்லுங்களேன் ஒரு தடவை. அவர் எதுக்கோ மாத்திரை போட்டினாரு, எதுக்குன்னு சொல்லுங்க.
நீ திருந்த மாட்ட, உன்னை சென்னையாக்க பாக்குறாங்க இந்த 5 பேர்.
சென்னையாக்கவா?
அவங்க தான் லோடு மேனு, இவன் மூட இறக்குறவன்.
சலபல சலபல ஜல்ஸ் ஊ ஆ ஊ ஆ சலபல
இந்தா இந்தா
ஊ ஆ ஊ ஆ ஊ
சலபல ஜல்ஸ் ஊ ஆ ஊ ஆ
ஏலே,
ஊ ஆ ஆ ஊ ஆ ஊ ஆ.
ஊ ஆ ஊ ஊ
இந்த சத்தத்தை போட சொன்னவன் மட்டும் சொல்லிட்டு நீ போயிடுற. இந்த சலபுல ஊ ஆன்னு சொன்னவன் யாரு? இதை ஆரம்பிச்சு விட்டவன் யாரு? நீ இங்க வா
நான் இல்லைங்க, நான்
ப்ரோ. அண்ணா
ஐயோ யாரோ வேட்டு வச்சுட்டாங்க.
ஊ ஆ ஊ.
ஏய், இவர் வச்ச வெடி இப்பதாங்க வெடிக்குது.
பட் இதே மயிரை புடுங்குது பத்தியா நாடகத்தை கெடுக்க பாக்குறாங்க.
ஏங்க இவர் மாதிரியே வெடியை லேட்டா தான் வெடிக்குது.
ஜலபுடா ஜலபுடா ஜல்ஸ் ஆ
ஊ
ஓ ஓ
ஆ ஜலபுடா ஜலபுடா ஜல்ஸ்.
ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ.
ஓ
ஏலே நீங்க நாடகத்துக்கு வந்தியா மரம் ஏத்த வந்தீங்களாடா?
ஓ ஆ.
ஏலே பேசாம இருங்கடா, அரைஞ்சு வருவோம்டா.
பூம்பாவா.
என்னது புரட்டாசி 4ஆம் தேதி வாத்தா.
ஏய் என்னையா பாடுற? இங்க வா, இந்த இங்க வா, இங்க வா முத.
பட்டாசி ரதம் போல அக்கா மக ராசாத்தி போடு. பட்டாசி நடம் போல அக்கா மக ராசாத்தி.
அக்கா மக ராசாத்தி
ஐயோ என் செல்லத்தை ஏன் தள்ளிட்டு?
தக்காளி நிலம் போல அக்கா மக ராசாத்தி.
தக்காளி நிறம் போலு அத்த மக ராசாத்தி. தக்காளி நிறம் போலு அக்கா மக ராசாத்தி.
16 பற்று நல்லா இருக்கு.
தம்பி என்ன செய்யறது, சிரிச்சு தானே ஆறணும். தம்பி வேலை செய்யலைன்னா என்கிட்ட ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்க தம்பி.
இப்போ வாங்க போட்டு விடுங்க, ரெண்டு பேத்துக்கு போட்டு விடுங்க.
என்னதான் உங்க பிரச்சனை? ரெண்டு பேரும் மாத்திரையை வாங்கி சாப்பிட்றேன் சாப்பிட்றீங்களே, ஏன்? எதற்காக? எனக்கு 2 நாளா உடம்புக்கு சரியில்லை, எனக்கு ஒரு மாத்திரை வாங்கி.
உனக்கு மண்டை வலியா? மண்டை வலியா?
என்னது ஆளுகளையும் மண்டைகளையும் இதுகளையும் பத்தியலா?
சொடி நல்ல ஜோடி இது மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு நம்ம சொன்னபதியே.
ஐயா இருங்க, யாரு ஜோடி நல்ல ஜோடின்னு பாடுனீங்க? இருங்க, ஏங்க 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 யார சொன்னீங்க?
வாங்கண்ணே.
நீ அவனை கம்பெனி கொடுத்ததில்ல, இவன் தான் உனக்கு புருஷன், நான் வந்து சித்தப்பா மயன்.
அப்ப நீங்க எனக்கு மச்சனை வேணும்
அண்ணி
பெரியப்பா.
வாங்க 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 வாங்க
எப்போ நீங்கள் பொன்னாடை பொறுத்த வரையில இல்லை பிளாக்கில் எதுவும் சரக்கு ஓட்டுறீங்களா? ஏன் பயந்துக்கிட்டே வர்றீங்க? இங்கே வாங்க. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் பெரியப்பூ, ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் தான்.
பூம்பாவா.
இதெல்லாம் பார்க்கறதுக்கா நீ ஊரில் பெரிய மனுஷனாக இருக்க? இங்கே வாரு.
டங்கு டங் டங் டங்.
இப்போ இனப்பெருக்கம் செய்கிறாங்க. நம்ம ஒரு குட்டி எடுத்துகிட்டு போவோம் வேட்டையாடுறதுக்கு. சிப்பிப்பாறை நாய்
நாங்க என்ன நாய்க்குட்டியா போட போறோம்? என்னையா பேசுற?
இரு, அது சிப்பிப்பாறை நாய், நீ பப்பி. இந்தா எங்கே மோப்பம் முடிச்சு வர்றேன் பத்தியெல்லாம் பூ உப்பு கண்டத்துக்கு போகிறேன். நீ ஒரு ஏந்தி ஏந்திட்டு போ.
யாரு யாரு ஏந்திரது? மச்சான் பேசுங்க, மச்சான் பேசுங்க பேசுங்க. இந்த நாடகத்திலே டான்சராக நடிக்கும் ஜெயப்பிரியா அவர்களுக்கு சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க சொல்லுங்க.
டான்ஸாக நடிக்கும் வி ஜெயபிரியா அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஜெயப்பிரியா அவர்களுக்கு
குத்துங்க மச்சான், குத்துங்க குத்துங்க மச்சான்.
பப்புனா நடிகம் மருதமணி அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறது.
உன் தொண்டை நடி கரடி விட்ட ஓட்ட மாதிரி இருக்கு மயிர் மாலை.
அவ்வளவு அழகா இருக்கா? எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து வாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுனதான் மரியாதை. வாங்க.
அம்மா ரெண்டு பேரும் பட்டிமன்ற பேச்சாளர் இல்ல, விஜய் டிவியில் டெய்லி 5 மணிக்கு நீங்க தானே வருவிய.
ஏய் உரசாத மேக்கப்பை களைச்சிருவ போல.
ரெண்டு முண்டைகளுக்கு மொட்டனாக்கு.
ஹலோ ஹலோ ப்ளீஸ் மூன். ம் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க.
ஐயோ
ஏய் நீ மாத்தி கைய வச்சுப்படாத, எல்லாம் ஒரே நேரமா இருக்கு. நீங்க சொல்லுங்க.
ஐயோ, பத்து கிச்சு பத்து கிச்சு பத்து கிச்சுடா.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, அப்பதான் இது தருவேன்.
ஓ ஓ பெண்ணே
அது தருவியா? அது தருவியா? அது தருவியா?
உள்ள ரெண்டு பணியாளருக்கு தருவேன். சொல்லுங்க.
ஐயோ ஐயோ, வெள்ளப்பணியாரம்.
எங்கள் இருங்கடியா.
நன்றி. ஏய் இருங்கடி
ஏ இருங்கடியா, நானும் இருங்கடியா. ஏ என்னையும் பார்த்தா டீயா தெரியுதா?
ஐயோ
நோத்தா நன்றி சொல்லுன்னா ரெண்டு பேரும்
ஆம்பளை சிங்கத்தை பார்த்து டீ நான் சொல்லுவீங்க.
அத்தி ஓட்டப்பல்ல எச்சி குதிச்சிருச்சடா அம்மா.
ஏய் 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 ரெண்டு பேரும் என்னமோ தின்னீங்க, உண்மையை சொல்லுங்க. ரெண்டு பேரும் என்ன தின்னீங்க? என்னமோ நீ எனக்கு தெரியாம தின்றுருக்காங்க. வா போத.
அவனுக்கு வாயில புளுத்து
ஏ ஓ வாயில நீ என்னமோ கொடுக்குற, அவர் அவர் வாயில திக்கிறாரு. என்ன தின்னீங்க ரெண்டு பேரும்?
உனக்கு தர்றேன். புளுத்து புளுத்து புளுத்து.
சத்யா கம்மாயில இருந்து எறாமரை இறக்கிறேன், உன் நாத்தாங்களை காலி பண்ண
தலைவா.
ஏங்க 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 என் செல்லத்தை அடிக்காதீங்க எங்க பாவம். எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஐயோ ஐயோ என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை
செல்லஞ்ச. என்னடி என்ன என்ன செல்லாமே
என்னையத்தான் மண்டையில அடிக்கிற அந்த பிள்ளை ஏன்டா மண்டையில?
ஐயோ என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
நீ செல்லஞ்செல்லன்ற பின்னாடி சென்ட்ரிங்க போடுறேன் பாரு. நீ உதுத்த சக்காலத்தி மகன், நீ திருந்த மாட்ட. அவன் கம்பியை வளைக்க கூடாந்தே நான் இழுத்தே, நீ பலாய உள்ள விட்டேடி மயிர் மகளே.
அவர் கம்பி எங்க இருக்கு?
மயிரம்
டேய் கம்மாயில படுக்க போட்டு 50 துணியை துவைச்சிட்டு போலாம்டா. டக்கு டக்கு சாப்பு போடுறான்.
ஏலேலேலோ ஏலோ ஏலோ ஐ சா ஏலேலேலோ ஏலேலேலோ.
எங்கள் இருவருக்கும்
இன்னும் நீங்க சொல்லி முடிக்கலையாடா, நாசமா போக
ஐயோ அது வேற.
விழுந்துருச்சாடா.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய
அடாடாடாடாடாடா.
நேத்து சூப்பர் சிங்கர்ல பாட போனீங்க. தொண்டை குறைச்சிட்டே
சூப்பர் சிங்கர்ல பண்ண, சூப்பர் சிங்கர்ல பண்ண.
ஓ இத மூடு. எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கந்தா. சொல்லியா என்ன நானா பார்த்து நிக்கிறா?
ஏய்
சொல்லியா உனக்காக தானே நான் பேசுறேன்.
உனக்கு செஞ்சதை நீ செய்ய, நான் சொன்னேன்
செல்லம் பேசு செல்லம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும். சொல்லு செல்லம், நீ சொல்லு செல்லம்.
சேர்ந்து செய்வோமா?
செஞ்சுட்டாலும்
எங்கனே
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெகு தொலைவில் இருந்து வந்து ரசிக்கக்கூடிய எனது உயிர் சொந்தங்களுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்து பெருமை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி, வணக்கம்.
எப்படி செய்யும்?
எங்களுக்கெல்லாம் கொடுத்து
கோயம்புத்தூர் குழந்தை வத்தலம் ஆயிச்சு பக்கதடி என்ன எக்குதடி நீ கொஞ்சம் போது வெக்கந்தானா போடி போடி சும்மா போடி போடி
போடி போடி சும்மா போடி போடி.
மெத்தல மடிச்சு கொடு மாமா.
ஓங்கி இதுல ஊத்தி போயிருவேன்.
இப்ப என்ன பண்ண முடியல, என்னை அடிக்க வர அந்த ஆளு மட்டும் நீ செய்யும் போது அந்த ஆளு செஞ்சா அப்படில.
ஐயா. அந்த போறியா உன் தொண்டையில குத்தவா?
Damn it.
ஐயா
அதான் தான்
நாட்டரசங்கோட்டை கண்ணுமணி கருப்பர் இருந்து சேவக பெருமான் துணையோடு வடமாடு புகழ் SPA Ponnampatti நண்பர்கள் சார்பாக 201 நன்றி புரிந்த அட்டை எங்கனே எடுத்திய
ஐயா விழாக்கமிட்டிலேருந்து வாங்க, மேடைக்கு வாங்க.
எதுக்கு? ஐயா ஏற்கனவே இப்படி வந்துதான் ஒருத்தர் கையில அடிபடு.
அப்பா வா வந்துருங்க. வெற்றியாவில் கொலக்கத்தில் உள்ள போயிடுவீங்க.
ஆனை மாவலி
ஆனை மாவளி கூ, ஆனை மாவளி கூ. ஏய் நோத்தா நோத்தா.
அண்ணே என்ன இப்போ மொட்டுன்னு சத்தம் கேட்டுச்சு?
ஏ நீ போனா பொத்து போமா.
இல்ல இப்போ டொப்புன்னு சத்தம் கேட்டுச்சே, என்னாச்சு? ஏய் வேட்டு போட்டியா?
நல்ல பொம்பளை வந்தா ஐயா வர்றீங்களா வரலையாப்பா?
மாமா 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 திருப்பி
பொறுமசாமி பொறுமசாமி
பொறுமைசாமி என்ன
மறுபடியும் வேட்டு போட்டியா?
மறுபடி வேட்டு போடல, அடிச்சு விடுறியா? நீ அடிச்சு விடுறியா?
நான் திரும்ப டொப்பு டொப்புன்னு சத்தம் கேக்குது.
அதே அடிக்கிறது தானே.
சாப்பிட்டு போடா.
இந்தா கேக்குது, இந்தா கேக்குது.
அவன் என் மண்டையில் அடிப்பேன். அப்புறம்
என்னவா இருக்கும்?
நீ திருந்த மாட்ட, அவன் ஒன்னே நோங்கிறியா அது தெரியல.
நான் இப்ப என்னமோ பாட்டு பாடினேன், என்ன பாட்டு பாடினேன்?
வாங்க மிஸ்டர் ஈருவழி கம்பி வாங்க. அந்த பிள்ளை கம்பக்கோட்டில் விழுந்து கடிக்கிறியா?
மாமே மச்சான்
மாமே வச்சு அவன் வாயில வச்சு
என்னையா சொன்ன? என் டொப்பு
போடுறா சலப்புல சலப்புல சலசு.
ஏ ஜெயா, அவன்கிட்ட வார்த்தையை விடாத, சுத்த காலி பையமே.
முகர இத பாத்தீங்களா?
அதான் மூஞ்சி விட்டு இது மாதிரி இருக்கு.
மூஞ்சி இருக்கு இது மாதிரியே இருக்கு.
அவனை பார்த்தா உனக்கு எச்சி புத்தி வருதே.
காரமா இத பார்த்து எனக்கு ஆசை வருதா?
இதுல இருந்து நல்ல பிள்ளைய நல்ல வயல நோங்காது. இவன் இருக்கான் பாரு, சாயல் ஓடி கருவாடு தாயல் புழு வச்சது மாதிரி இருக்கான் அவன்.
ஏய் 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 இந்தாயா, உன்னை போய் தக்காளி வாங்கிட்டு வர சொன்னா நீ ஓவரா பண்ணுவ. ஆனா அது எல்லாம் பண்ணும்.
கருவாடை பத்தி மிதம்,
தக்காளி இருக்கிற விதையை கூட எடுத்துட்டு கொடுக்கும்.
கருவாடை மிதம் நினைக்காத, கருவாடு தொண்டைக்கு நல்லது.
கருவாடு தொண்டைக்கு நல்லது. அடுத்து என்ன? Come on Tommy, Tommy come on. அடுத்து என்ன சொல்ல வந்தீங்க?
என்ன ஏன்டா இந்த பாடு நல்ல பொம்பளை வந்தனைக்கு என்னை இந்த பாடுதான் படுத்துவியா?
ஏன் சொல்ல அப்படி தலையில அடிச்சுக்கிற?
நல்ல ஏ நீ தொடா, நீ லேதா தொட்டைன்னா 4 அடி அடிப்பேன்.
ஏன் சொல்ல தலையில அடிச்சுக்கிற? இன்னைக்கு நல்ல நாள் செல்லம், அடிச்சுக்க கூடாது.
ஏப்பா அந்த வர்றீங்களா வரலையாப்பா? எனக்கு பேசணும் காசெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க.
செல்லம் செல்லம், இன்னைக்கு புதன்கிழமை, புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காதுன்னு பாக்க தலையில அடிச்சுக்காதீங்க.
புதன்கிழமை
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி எஞ்சா அஞ்சா
குத்து ராண்டி குத்து ராண்டி மருதங்குடியா குத்து ராண்டி.
பரவாயில்லையே, கரெக்டாக கோல் போட்டியல.
கராத்தேல
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு குழுந்து
வா, வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, சண்டைக்கு வந்து பாரு.
பொறுமசாமி பொறுமசாமி.
சிவம், ஏய் உன்னதான் பொத்திக்கிட்டு போறேன்.
ஏய்
ஐயோ தலைவனுக்கு கோவம் வருதே.
நானும் ஒரு பொறுமையா தான் போவேன். பார்த்தா சிவம்
ஏய் ஏய் ஏய், மேல இருந்து கையடியா, கையடியா. கேட்க பக்க ஆள்ல நினைச்சிட்டு இருக்கியா? என் மாமனுக்கு நான் இருக்கேன்.
இங்க கைய
கையடியா, முத கையடியா.
எடுத்துடா, இங்க கைய எடுத்துட்டு அங்க கைய வைக்கவா?
பப்பியா பப்பியா, மறுபடியும் ஏத்தி போய் பாத்துக்கோ, கொண்டே அப்படியே பாத்துக்கோ.
தலைவா
நீ
ஏத்தி விடு, ஏத்து, நீயா ஏத்து, நான் இறக்கிடுறேன்.
இறக்கிறேன்.
என்னத்தை இறக்குற? நீ இறக்கிட்டாலும் ஆளுகளை
நீ சாக்கியை ஏத்துனா அவன் வண்டியை நீ தர மயிர் மகனே.
நீ மூடு.
அவன் உன்னைத்தான் எப்படியாவது ஊரப்பானை ஓடலாம்னு நினைக்கிறேன். ஆனா நீ என்ன ப்ரோ சட்டையை பிடிக்கிறது?
உனக்காக தானே தொண்டை கிளிய கத்திக்கிட்டே இருக்கேன்.
சிவகங்கை தாண்ட மாட்டேன், இனிமே அடிச்சா நான் போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
இங்க பாரு மருதமணி, ஏ மருதமணி, நானும் பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அடக்க உடக்கமா இருக்கலாம் பாக்குறேன்.
ஏய்
என் பொறுமையா கிளப்புனா
நோத்தா நோத்தா குந்தாணி மகளே,
ஆரியா சொன்ன குந்தாணி மவள, குந்தாணி மவள.
நான் நோத்தாலவே மாத்தவேன்.
என்ன பெரியப்பா சொன்னீங்க? பெரியப்பா
அங்கிள் அங்கிள், அவங்க அம்மா நல்லா இருக்குமா? மாமியாவா?
மாமியா போய் என்ன வார்த்தையா கேக்குற?
அந்த வீடியோ இருந்தா கொடுங்க ப்ரோ.
ஏன் உனக்கு மாமியா வேணும்?
தலைவா
மாமியாவா? கணத்துல ஓடு, கணத்துல ஓடு, இவ்வளோ தூக்கி போட்டு கணத்துல போடு.
என்னது என்னது என்னது? பெரியப்பா பெரியப்பா இங்க வாங்க பெரியப்பா.
என்னத்தா மகளே,
மகள் அப்படிலாம் பேசலாமா? என்ன இருந்தாலும் உங்க மருமையா.
ஏலே, எந்த ஊரோட அப்பன் மக இடுப்பு வரைக்கும் போனேன்.
வாடா வாடா என் தங்க
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
ஏன் என் செல்லத்தா,
தாத்தா தாத்தா கொஞ்சம். ஏய்
ஐயோ என் செல்லம் கோச்சிட்டு உள்ள போயிருச்சு.
கோச்சிட்டு போல எவ்வளோ சம்பளம் வாங்கலாம்னு பில்லு போட போயிருப்பேன். அவன் இந்த 350 ரூபா சம்பளத்துக்கு வரத்தேன் செய்வாங்கய்யா.
செல்லம் பணியாரம் வச்சிருக்கேன், வெளியில வா செல்லம்.
உன் பணியார ஊசி போச்சு அவனுக்கு வந்து.
ஏய் இப்ப பாரு அது எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. செல்லம் பணியாரம் இருக்க, வெளியில வா.
பணியாரம் இருக்கா?
இந்த இந்த பணியாரத்தை சொன்னா அது வேகமா வந்துடும் தெரியும்.
ஐயா பணியாரம் சட்டியில் இருக்கா? நான் ஊசி வச்சு குத்தி எடுக்கட்டா?
எதை வச்சு? ஊசியை வச்சா?
புலி பணியாரம் உளுந்து ஓட்டு ஆட்டுனாலும் கருகம எடுப்பேன் வாடி, என் மருதங்குடியா பணியாரம் சுடுறாண்டி.
Hello hello.
பாத்தியா முண்டை கண்ணு தெரியாம முட்டி விட்டியான் பாரு. முட்டி விட்டு அங்கே கண்ணில் அப்படியே தண்ணீர் வர நடிப்பியான் பாரு. நல்லா அடி பொட்டுல.
ஓஹோ.
இப்ப தெரியுதா? அது கையை மேல வச்சாலும் எனக்கு பயந்து வருது. எல்லாம் ஒரே கலரா இருக்கு, அது படுக்க எதுல வைக்கிறது தெரியாம வச்சிருக்கோம்.
எதை வைக்கிறேன்னு தெரியாது, கைய வைக்கிறேன்னு தெரியாது.
சரியா, இரவு நேரம் கடந்துக்கிட்டே போகுது, பூரா வேலைக்கு போகிற ஆளுக. அதனால உன்னை லேசாக வெள்ளரி விதையை எடுத்து விடுறேன்.
என்ன மாமா
வெள்ளரி விதையை நீ விதையை எடுத்து விடுங்க, நான் பழத்தை சாப்பிடுறேன்.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
செய்வதே திருந்த செய். அன்றொரு காலத்தில் சொல்லியிருக்கிறார்.
சரியா
என்ன செய்தார் ஒருத்தர், அவர் நனையும் நன்னையும் செய்து.
ஆமா, திருவள்ளுவர் பேச்சு.
வா.
ஐயோ டங்குன்னு.
அடி ஓத்த நெஞ்சலம்ப முறிச்சு விட்டாலடா மயிர் மக.